வணக்கம் நண்பர்களே, Pro Scalper Tamil channel மூலியமா உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன் ஸ்ட்ராட்டஜி ஒன் செட்டப்பின் கீழ் இன்னைக்கு ரெண்டு ட்ரேட் பண்ணியிருந்தோம். அதில் முதல் ட்ரேடில் பார்த்தீங்கன்னா 1608.75 அண்டு செகண்ட் ட்ரேடில் பார்த்தீங்கன்னா 663.75. ஓவரால் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 2272.50. சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம 60 டேஸ் சேலஞ்சுக்கு கீழே நம்ம எடுத்த ரெண்டு ட்ரேடுக்கான ரிசல்ட் தாங்க. ஸோ இன்னைக்கு அந்த சேலஞ்சின் கீழ் முதல் நாள். ஸோ இன்னைக்கு நாங்கள் ட்ரேட் பண்ணதில் 2272 ரூபா 50 காசு வந்திருக்குங்க. சரிங்களா? ஸோ இதை அவுட்புட் பார்த்தீங்கன்னா என்னுடைய மார்ஜின் அவைலபிள் பார்த்தீங்கன்னா 76,629. சரிங்களா? ஸோ இது எப்படி சாத்தியம்னா, இது எங்கன்னா குரூப்பாக நாங்கள் ட்ரேட் பண்ணுறதுனால ஒரு ஸ்ட்ராட்டஜி கீழே உங்கள் பர்டிகுலர் உங்களுடைய ஓன் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி எங்கள் ஸ்ட்ராட்டஜியை கம்பேர் பண்ணி ட்ரேட் பண்ணுற போது உங்களுக்கு ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக முடியறதுக்கான தான் வாய்ப்பு அதிகங்க. ஸோ நீங்களும் எங்களுடைய சேனலில் இணைஞ்சு ட்ரேட் பண்ணணும்னா அதுக்கான லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது one strategy one setup. So ஒரு செட்டப்பின் கீழே நம்ம எல்லாமே குரூப்பாக ட்ரேட் பண்ணுற போது ஓவர் ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் அண்டு யாராவது தப்பு பண்ணாலும் அதை வந்து கரெக்ட் பண்ணி ட்ரேட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ எமோஷன்ஸ் கண்ட்ரோல் ஆகுது, சேம் டைம் சைக்காலஜி டெவலப் ஆகுதுங்க. ஸோ அதுக்காக தான் இந்த சேலஞ்ச் 60 நாட்களுக்கு எடுத்திருக்கோம். இந்த 60 நாள் ட்ரேடிங் சேலஞ்சில் என்னுடைய மார்ஜின் பார்த்தீங்கன்னா டபுள் ஆகும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 76 சம்திங் இருக்குது. And after 60 days trading days கழிச்சு பார்த்தீங்கன்னா அது 1,50,000 ரூபாக மாறும். அதில் எந்த ஒரு சந்தேகம் வேண்டாம். ஸோ இதை உறுதி செஞ்சுக்கொள்ள நீங்களும் என்னுடைய சேர்ந்து ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலோடைய லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ளீஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்களுடன் சேர்ந்து நீங்களும் ட்ரேட் பண்ணலாம். சரிங்களா? ஒரு விஷயம் முக்கியமாக மைண்டில் வச்சுக்கோங்க, நான் செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் கிடையாது. இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ் மட்டும்தான். உங்கள் ஸ்ட்ராட்டஜியை எங்களுடைய சேனல்ல ஒரு செட்டப்பின் ஒரு set ஒரு strategy one strategy sorry one strategy one setup கீழே நம்ம ட்ரேட் பண்ணுற போது ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். ஸோ உங்கள் ஸ்ட்ராட்டஜியை ஸ்ட்ரென்தன் ஆக்கிறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக அமையும் நான் நம்புகிறேன். ஸோ அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் இந்த பர்டிகுலர் Pro Scalper 60 days சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 59 பேர் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க அவங்களுடைய இண்டிவிஜுவல் பிஎன்எல்லை வந்து ஷோ பண்ண சொன்னால் நான் வந்து யூடியூப்ல ஷோ பண்ணுறேன். டில் that நான் வந்து என்னுடைய ப்ராஃபிட் மட்டும்தான் உங்களுக்கு முன்னாடி நான் காமிக்க முடியும். ஸோ உங்களுக்கு இந்த சேலஞ்சில் இப்போதைக்கு 60 பேரும் அண்ட் லைவ் ஆல்ரெடி நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். 299 பேர் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க நேற்றுக்கு, I mean day before yesterday பார்க்குறதுக்கும். அண்ட் சார்ட் செஷனில் பார்த்தீங்கன்னா 179 பேர் இருக்காங்க. சரிங்களா? ஸோ நீங்களும் எங்களோட சேர்ந்து இந்த சேனலில் இந்த குரூப்பில் ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ளீஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. இணைவோம், வெற்றி காண்போம். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் வீரவேல்.